மக்கள் <muchas> எங்க

கல் இறக்குதல் என்பது கல் பதநீர் இறக்குதல் இதெல்லாம் வந்து வேளாண்மை தொழில் வேளாண்மை சார்ந்ததுதான் அது பட்டுப்பூச்சி வளர்த்தல் தேனீக்கள் வளர்த்தல் மீன் வளர்த்தல் நெசவு இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது வேளாண்மை வேளாண்மையில ஒரு பகுதி தான் எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி இது நில நில விவசாயம் தான் அதை இதை வந்து திட்டமிட்டு இது ஒரு தடை தடை கல் மட்டும் அது எப்படின்னு ஆகுது அப்ப டாஸ்மாக விற்கிற சரக்குகள் எல்லாம் இதை நான் கேட்குறேன்ல புனித நீராது அது வந்து எப்படி அது கோயில்ல கொடுக்குற தீர்த்தமா அப்ப அது எப்படி மது இல்லையா அந்த மதுவை அரசே விற்கும் இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண்குடி மக்களை உலக மக்களுக்கு பாதிக்கக்கூடிய ஒன்று அதனால தான் கல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை ஆனால் ஃபோட்டோ வந்து பிடிச்சி செய்யப்பட்டதாக ஒரு வந்துச்சு அது மடுங்க சார் உங்கள் அண்ணன் அவர் கவிஞர் திரு அறிவுமதி அவர்கள் விழுப்புரத்துல ஒரு நிகழ்வுல உங்களை விமர்சிச்சிருக்காரு சார் நீங்கள் தமிழகத்தின் கருணா அப்படின்னு சொல்லி அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார் தமிழகத்துல ஒரு கருணா தான் கருணாநிதி தான் நான் எப்படி கருணாவானே இந்த மாதிரி பேசுற எல்லாரும் தான் கருணா இனத்தை கொல்லும் போது இனத்தை கொல்லும் போது பேசி என்னோட பேசிட்டு இனத்தை கூட நின்றுக்கிட்டு என்ன கருணா இதையெல்லாம் என் பக்கத்துல இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு நீங்க எங்க அண்ணங்க தானே இன்னைக்கு நான் நின்னு சண்டை செய்யும் போது அந்த பக்கம் நின்ட்டு என்ன கருணானா என்ன கருணானா கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம் மருந்து மாத்திர அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே போடாம தடுத்தது கருணாநிதி தெரியும் கருணாநிதி தானே உங்களுக்கு தெரியுமா தெரியாது அரியமதி அவர்களுக்கு சுபபீர பாண்டியன் அவர்களுக்கு மணி அவர்களுக்கும் தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது என்கிட்ட என் தலைவர் சொல்லிவிட்டது என்ன அந்த கடற்கரையில் ஓரத்தையா தலைத்து விட சொல்லுங்கன்னு தானே

களம் இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக எங்களுடைய என்ன சொல்றது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம் அதை நான் ஒருத்தன் தானே நினைக்கிறேன் ஒருத்தன் தானே நிக்கிறேன் ஒரே ஒரு ஆளு நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்கறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்கறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்ற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கணுங்களேன் பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சென்னா அறுத்துப்பட சொல்லிருக்காரு பெரியார் கோயிலுக்கு போய் கும்புறது காட்டுமரணி தண்ணி சொல்லிருக்காரு பெரியார் கற்ப பையா அறுத்துப்பட சொல்லிருக்காரு பேசுங்களேன் மது குடிக்கிறது மது எந்த நாட்டுல தடை இருக்கு இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்சு கூடாது படக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இருக்க அப்படின்னு பேசிருக்கிறாரு இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்களேன் பேசுங்களேன் தமிழ சனியன்ட்டாரு காட்டுமராணி மொழின்ட்டாரு முட்டாபய பாசைன்ட்டாரு தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களேன் சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு அவருக்கு ஓட்டு போடாதே சீமான் பெரியாரை விமர்சிச்சிட்டாரு ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு தர பேசுங்களா வந்து இப்ப ஓட்டு பெரியாரை பெரியார வாங்க புரியல காந்திய படத்தை நீட்டு காந்திய காட்டி ஓட்டுவாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியல காந்திய காட்டி ஓட்டுவாங்க புரியல அப்ப எங்க உங்க கோட்பாடு எங்க உங்க கோட்பாடு எங்க உங்க கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்க பறிக்க வேண்டிய தேவை என் வருது தேவை என் வருது பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதத்துக்கு வர்றது கிறித்தவன் இஸ்லாமியன் நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லிருக்காரா இல்லையா சொல்லியிருக்காரா இல்லையா அப்ப எந்த மதத்துக்கு எதிராக எந்த மதத்துக்கு எதிரானவர் சும்மா பெரிய சொல்லி பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொல்ற சொல் பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு பாரதிய ஜனதா தாய் தளம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி வச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி நாங்க கூலிகள்ங்கிறீங்க நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த கிஷோர் பாண்டே கூலிக்கு குட்டி வந்தது யாரு சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்ப ராபின் சர்மா குட்டி வருகிற அவர் ஆரியர் இல்லையோ

வேற எது சொல்ற அவர் நாடகம் போடும் போது முதல்வர் துணை முதல்வர் இருக்குது உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு தம்பி உதயநிதி ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு அங்க அறநிலைத்துறை அமைச்சர் ஐயா சேகர்பாபு மாநகர தன் தாய் அவ பிரியா ஐயா தயாநிதி மாறன் மூணு பேர் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு கடவுள் மறுப்பு எப்படி

மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி இதான் அந்த நாடு கட்டமைப்பு இந்தியாவில தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது பால் கொட்டப்படுது மூத்தரம் குடிக்கப்படுது இந்த நாட்டுல நீ சிக்கிக்கிட்ட நானும் சிக்கிக்கிட்டேன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு ரெவல்யூஷன் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அரசியல் புரட்சி அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியல் எல்லாம் வெவ்வேறு கிடையாது ரெண்டும் ஒண்ணுதான் தேர்தல் நேரத்தில் பலமுனை போட்டி இருந்த நிலை தற்போது இருமுனை போட்டி நிலையை வருது எதிர்கட்சி இருப்பதால எதிர்க்கு ஆதரவு நாம் திருக்கட்சி நாங்க வாழும் வேலும் ஏந்தி போரிட்ட மரவர்கள் ஊர்மையா ஒரு வேல் தான் எத்தனை பேர் வந்தாலும் குத்தி கிழிக்கிற வேல் அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம் எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு கொள்கை உறுதி இருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கு இளைய இளைஞர்கள் படை இருக்கு இளம் பெண்கள் இளைய தம்பி தங்கிகளின் படை இருக்கு களத்துல நிப்பா இப்ப எதை பத்தி கவலைப்பட மாட்டோம் எதுக்காக எது மக்களை நம்பி மக்களோடு நிக்கிறவனுக்கு எதுக்கு மக்கள் தானே ஆதரவு மக்களுக்காக மக்களிடம் வந்து வந்து ஒருவன் மக்கள்கிட்ட தானே ஆதரவு கேட்க முடியும் நான் வேற யார் கேட்கணும் மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு தான் இத்தனை லட்சம் மக்கள் என்ன ஆதரிச்சிருக்காங்க மறுபடியும் ஆதரிப்பாங்க

இப்ப நம்ம மாநிலத்திலே மட்டும் அது மதுவானது எப்படி அதுக்கு தடை எதுக்கு கல் இறக்குதல் என்பது கல் பதநீர் இறக்குதல் இதெல்லாம் வந்து வேளாண் வேளாண்மை தொழில் வேளாண்மை சார்ந்ததுதான் அது பட்டுப்பூச்சி வளர்த்தல் தேனீக்கள் வளர்த்தல் மீன் வளர்த்தல் நெசவு இது எல்லாமே வேளாண்மை சார்ந்தது வேளாண்மையினுடைய விரிவாக்கம் தான் ஒரு பகுதிதான் எப்படி மீன் பிடித்தல் கடல் விவசாயமோ வேளாண்மையோ அது மாதிரி நில விவசாயம் தான் அதை இதை வந்து திட்டமிட்டு இதை ஒரு தடை தடை கல்லு மட்டும் அது எப்படின்னு ஆகுது அப்ப டாஸ்மாக்ல விற்கிற சரக்குகள் எல்லாம் இதை நான் கேட்கிறேன் புனித நீராது அது வந்து எப்படி அது கோயில்ல கொடுக்குற தீர்த்தமா அப்ப அது எப்படி மது இல்லையா அது அந்த மதுவை அரசே விற்கும் இதை வந்து தடை செய்யும்னா இது வேளாண்குடி மக்களை உழைக்கும் மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்று தான் கல் பதநீர் இறக்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கறத நம்மளுடைய கோரிக்கை அந்த வந்து

இதையெல்லாம் என் பக்கத்துல இருந்து துரோகம்னு சொல்லி கொடுத்தவங்க யாரு நீங்க எங்க அண்ணங்க தானே இன்னைக்கு நான் நின்னு சண்டை செய்யும் போது அந்த பக்கம் நின்ட்ட என்ன கருணானா என்ன கருணானா கருணாநிதி அவர்கள் ஆட்சியில ஒரு ரத்த பொட்டலம் மருந்து மாத்தரை அரிசி பருப்பு எண்ணெய் எதுவுமே போவிடாம தடுத்தது கருணாநிதி தெரியும் கருணாநிதி தானே உங்களுக்கு தெரியமா தெரியாது அரிமதி அவர்களுக்கு சுபபிரபாண்டியன் அவர்களுக்கு குளத்தூர் மணி அவர்களுக்கும் தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது

களம் ரெண்டே தானே ரெண்டு பேர் தான் போட்டி களம் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும் களம் எங்களுக்கானதுன்னு தான் நாங்க நினைப்போம் எந்த களத்தையும் எங்களுக்கான களமாக மாற்றுவதான் எங்களுடைய என்ன சொல்றது எங்களுடைய களப்பணி எங்களுக்கான களமாக மாற்றுவோம் நான் ஒருத்தன் தான் நினைக்கிறேன் ஒருத்தன் தான் நினைக்கிறேன் ஒரே ஒரு ஆள் நீங்க இத்தனை அமைச்சர்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு கட்சி கூட்டணி வச்சுக்கிட்டு எதுக்கு ஓட்டு காசு கொடுக்கறீங்க எதுக்கு ஓட்டு காசு கொடுக்குறீங்க பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள் அது பெரியார் பிறந்த மண்ணு சொல்ற பெருமக்கள் பெரியாரை வந்து பேசி ஓட்டுங்களேன் பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சனா அர்த்தப்பட சொல்லிருக்காரு பெரியார் கோயில் போய் கும்புறது காட்டுமரையணின்னு சொல்லிருக்காரு பெரியார் கற்ப பைய அர்த்தப்பட சொல்லிருக்காரு பேசுங்களேன் மது குடிக்கிறது மது எந்த நாட்டுல தடை இருக்கு இங்க எதுக்கு தடை செய்யணும் அது மனைவியோட உற வச்சு கூடாது படு கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்கா அப்படின்னு பேசிருக்கிறாரு இதுல கொஞ்சம் பேசுங்களாம் பேசுங்களா தமிழ சனியன்ட்டாரு காட்டுமராணி மொழின்ட்டாரு முட்டாப்பைய பாசின்ட்டாரு தமிழ் சனியன விட்டு எல்லாம் பேசிட்டாரு அப்படி கொஞ்சம் பேசுங்களா சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு அவருக்கு ஓட்டுப்படாதே சீமான் பெரியார விமர்சிச்சிட்டாரு ஓட்டுப்படாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களா வந்து இப்ப ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க புரியல காந்திய படத்தை நீட்டு காந்திய காட்டி ஓட்டுவாங்க புரியல பெரியாரை காட்டி ஓட்டுவாங்க புரியல காந்திய காட்டி ஓட்டுவாங்க அப்ப எங்க உங்க கோட்பாடு எங்கவும் கோட்பாடு எங்கவும் கொள்கை கொள்கை வழி நின்று ஆட்சி செய்த ஒருவனுக்கு கோடிகளை கொட்டி வாக்க பறிக்க வேண்டிய தேவை என் வருது தேவை ஏன் வருது பெரியாரை எதிர்த்துட்டாவே எல்லாம் வந்துருது மதவாதத்துக்கு ஆதரவா போயிருதுன்னா பெரியார் எந்த மதவாதத்துக்கு யாரு வர்றது யாரு சொல்ல வருது கிறித்தவன் இஸ்லாமியன் நம் எதிரின்னு சொன்ன பிறகு சொல்லியிருக்காரா இல்லையா சொல்லிருக்காரா இல்லையா அப்ப எந்த மதவாதத்துக்கு எதிராக எந்த மதத்துக்கு எதிரான அவரு சும்மா பெரியார சொல்லிட்டாலே சங்கி பிஜேபி ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு ராஜாஜியோட கடைசி வர கூட்டணி ஆரிய ஆரிய தலைவர் நீங்க சொல்ற சொல்ல பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு பாரதிய ஜனதாவின் தாய் தலம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு அதனுடைய செய்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி அனுப்பிச்சது யாரு திராவிடம் அதிகாரத்துக்கு போடவே ஆரிய தலைமையோட கூட்டணி வச்சு கூட்டாளி நாங்க கூலிகள்ங்கிறீங்க நீங்க கூட்டாளிகளா போனீங்க இந்த திராவிடம் அரியணையில ஏறுறதற்கு பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த கிஷோர் பாண்டே கூலிக்கு கூட்டி வந்தது யாரு சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு நாங்களா திராவிட திருவாளர்களா பிரசாந்த கிஷோர் பாண்டே ஆரியர் இல்லையோ அவருடைய ஸ்ட்ராட்டஜி தேவைப்படுது இப்ப ராபின் சர்மாவை கூட்டி வருகிற அவர் ஆரியர் இல்லையோ

வேற சொல்றிருக்கா சொல்லிருக்காரு அவர் நாடகம் போடும்போது ஐயா ஸ்டாலின் முதல்வர் படமும் துணை முதல்வர் படமும் இருக்குது உலகத்துல நீங்க கற்பிச்ச பகுத்தறிவு உயிரோட இருக்கிற ரெண்டு பேர் ஸ்டாலின் ஐயா தம்பி உதயநிதி ரெண்டு பேர் படத்துக்கும் ஒருத்தர் ஆரத்தி காட்டிக்கிட்டு இருக்காரு அங்க அறநிலத்துறை அமைச்சர் ஐயா சேகர்பாவோ மாநகர தன் தாய் அவ பிரியா ஐயா தயாநிதி மாறன் மூணு பேர் நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு கடவுள் மறுப்பு எப்படி

மாட்டு மூத்தரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாரி இந்தியாவுல தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது பால் கொட்டப்படுது மூத்தரம் குடிக்கப்படுது இந்த நாட்டுல நீ சிக்கிட்ட நானும் சிக்கிக்கிட்டேன் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு ரெவல்யூஷன் பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அரசியல் புரட்சி அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரிய எல்லாம் வெவ்வேற கிடையாது ரெண்டும் ஒண்ணுதான் நாம் தமிழ் அரசு எல்லா தொடர்ச்சியாக தனித்து போட்டிட்டு வருது தேர்தல் நேரத்தில் பல முனை போட்டி இருந்த தற்போது இருமுனை போட்டி நிலை வருது எதிர்கட்சி எதிர்க்கு ஆதரவு நாம் தமிழ் கட்சி நாங்க வாழும் வேலும் ஏந்தி போரிட்ட மரவர்கள் ஊர்மையா ஒரு வேல் தான் எத்தனை பேர் வந்தாலும் குத்தி கிழிக்கிற அது வலிமை மிக்க போராக நாங்க செய்வோம் எங்களுக்கு கோட்பாட்டு வலிமை இருக்கு கொள்கை உறுதி இருக்கு உழைக்கிற ஆற்றல் இருக்கு

சரிதான் அது சரிதா அது அவர் சொல்றாரு தம்பி அது